சீமானுக்காக இப்படியா செய்வது? இந்த தம்பி செய்த காரியத்தை பாருங்களேன். ஒரு தம்பி இந்த அளவுக்கு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே விரும்பி இருக்கான் அப்படின்னா, அதுவும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா இந்த தமிழ் சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலம் காலமாக அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அந்த இடத்துல நம்ம போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இப்போ வரைக்குமே இளைஞர்களை அந்த பக்கமே திரும்ப விடாமல் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னங்கிறது உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அரசியலில் அவங்க வந்துட்டாங்கன்னா கேள்வி அதிகம் கேட்பாங்க. அதே நேரத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறங்கி வேலை செய்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது யார்கிட்ட இருக்குது அப்படின்னா இளைஞர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அவர்கள் வந்து இந்த குடும்பத்துக்கு அது இதுன்னு சொல்லி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதெல்லாம் இரண்டாவதாக தள்ளி வைத்துவிட்டு உடனடியாக நேரடியாக நம் மக்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியாது, மொத்தமாக இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் அப்படியே திரும்பி சீமான் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எரிச்சல் தாங்க முடியாமல் பல இளைஞர்களை வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து படிப்பறிவற்றவர்கள், இவர்கள் வந்து தற்கூரிகள், சும்மா ஓரமாக நின்று கை தட்டுறவங்க, விசில் அடித்தான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டான் அண்ணன் சீமான் அவர்களை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாகவே இதற்கு ஒரு மேடையில் பதிலடி சொல்லியிருப்பார். என்கிட்ட இந்த விசில் அடித்தான் குஞ்சுகளாவது இருக்குது, உங்களுக்கு அந்த குஞ்சுகள் கூட இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி கிழிச்சிருப்பார். ஏன்னா தமிழ் தேசியம் வளர்றதை பார்த்து அந்த திராவிடர்களுக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவர்களுக்கு மேலும் எரிவதற்காகத்தான் இந்த செய்தி. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த தம்பியோட பெயர் வந்து திவ்யன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் அரசு கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்காரு, இறுதி ஆண்டு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வு செய்யணும், அதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணணும் அவருடைய கல்லூரி சார்பாக. அந்த கல்லூரிக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கார்ல சீமானோட தலைமை பண்புகள் மற்றும் அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு பகுப்பாய்வு வந்து மேற்கொண்டு இது சம்பந்தமான விஷயங்களை அவர் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காராம். இப்படி ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்ததுக்கே இவரை வந்து 1000 முறை பாராட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய திராவிட ஐடியாலஜியான மக்கள் எல்லாருமே அங்கே பதறி போயிட்டுருப்பாங்க. என்னடா இது, காலங்காலமாக நம்ம எவனையோ சொல்லி எல்லாருமே நம்ப வச்சுக்கிட்டு இருக்கோம், ஒருத்தன் அரசியல் பேசுகிறான், அதுவும் இல்லாமல் மக்களுக்கான அரசியல் பேசுகிறான், அதுக்கு முழுக்க முழுக்க இளைஞர்கள் சப்போர்ட் வருதே அப்படின்ட்டு எரிஞ்சுக்கிட்டே பலரும் இதை படிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கூட அவர்களுக்கு இன்னும் எரியணும்னு ஆசைப்பட்டு இந்த தம்பி செய்த இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.